வணக்கம் என் அன்பான நேயர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடக்கத்திலே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய விஷயம் நடக்கப் போகிறது. இது நூறு சதவீதம் சாஸ்திரங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு உங்கள் ஜாதகத்தில் உருவாகப் போகிறது. அந்த பெரிய மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். இது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. உங்கள் ஜாதகத்திலே மிகவும் சக்தி வாய்ந்த கர்மத்தின் காரகரான சனி பகவான், இவர் தொழில், வேலை, வருமானம், பொறுப்பு, நீண்ட ஆயுள், உயர்ந்த பதவி, நிலம், சொத்து, அரசியல் போன்றவற்றின் காரக கிரகமாவார். ஒருவரின் கர்மத்தை வடிவமைத்து உழைப்பின் மூலம் உயர்வு அடைய செய்வார். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகின்றன, முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் சனி பகவான் தனது வக்ரகதியை முடித்து நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு நேர்கதியில் பயணிக்க தொடங்குகிறார். இந்த நேர்கதியின் தாக்கம் இருபத்தி ஏழு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை, அதாவது ஏழு மாதங்கள் இருபத்தி ஒன்பது நாட்கள் உங்கள் வாழ்வில் எவ்வாறு செயல்பட போகிறது என்ற விரிவான தகவல்களுடன் இன்று உங்கள் முன் வந்துள்ளேன். இந்த கணிப்புகள் அனைத்தும் துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் ஐந்து பெரிய மாற்றங்கள் என்னென்ன என்று புரிந்து கொள்ளுங்கள். கடந்த காலத்திலே நீங்கள் பார்ப்பீர்கள், பாக்கியத்தின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பத்திலே புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்பட்டது, அல்லது வேலை, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். உங்கள் ஆளுமையின் நிலைகள், நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியான திசையில் செல்வதில்லை. நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்து வருகிறீர்கள். நாளைக்கு முதல் இந்த தவறை செய்யக்கூடாது என்று நீங்கள் தினமும் யோசிக்கிறீர்கள். ஆனால் மீண்டும் அந்த தவறு நடந்து விடுகிறது. நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவுகளுக்கும் சரியான திசை கிடைப்பதில்லை. பாக்கியத்தின் நிலை இல்லாததோடு கடினமாக உழைக்கிறீர்கள். ஆனால் பலன் என்று வரும்பொழுது அதற்கான பலன்கள் உங்களுக்கு உருவாகி வருவதில்லை. திடீர் லாபம் பெறும் நிலை. எந்த ஒரு செயலிலும் நீங்கள் லாபம் பெற முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் லாபத்திற்கு பதிலாக அது நஷ்டமாக மாறிவிடுகிறது. காரியங்களில் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தடைகள் காணப்படுகின்றன. இந்த நிலை காணப்பட்டால் கமெண்டில் நீங்கள் நிச்சயம் தெரியப்படுத்துங்கள். ஆனால் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் நிகழப்போகிறது. நீங்கள் ஒரு கும்பராசிக்காரர் என்றால் உங்கள் லக்ன பாவத்தின் அதிபதியும் மற்றும் பன்னிரெண்டாம் பாவத்தின் அதிபதியுமான சனி பகவான் அவர் தனது பின்னோக்கிய பயணத்தை விட்டுவிட்டு நேர்கதியில் செல்லத் தொடங்குகிறார். இந்த நிலை கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகவே அமையும். அல்லது நான் சொல்லப்போனால் உங்கள் மீது நடந்து கொண்டிருக்கும் ஏழரை சனியின் தாக்கத்தில் சனி பகவான் இந்த நேர்கதியில் உங்களுக்கு பெரிய மாற்றங்களை கொடுக்கப் போகிறார். என்னென்ன பெரிய மாற்றங்கள் காண கிடைக்கும் என்பதை ஒவ்வொன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.
இங்கு சனி பகவான் உங்கள் பன்னிரண்டாம் பாவத்திற்கும் மற்றும் ராசி பாவத்திற்கும் அதிபதியாக உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி எட்டு அன்று இவர் நேர்கதியில் செல்லும் போது முதலாவதாக அவர் உங்களுக்கு சுப பலன்களை உங்கள் இரண்டாம் பாவத்தின் மூலமாக தரப்போகிறார். இரண்டாம் பாவத்தின் நிலையிலே என்னென்ன பெரிய மாற்றங்கள் காண கிடைக்கும்? முதலில் இந்த இடம் என்ன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது தனத்திற்கான இடம், இது உங்கள் பேச்சின் இடம், இது குடும்பத்தின் இடம். முதலாவதாக கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் காண கிடைக்கும் மிக முக்கியமான மாற்றம் என்னவென்றால், நிதி ரீதியாக நீங்கள் சந்தித்து வந்த ஏற்ற இறக்கங்கள் முடிவுக்கு வரும். ஏழரை சனியின் போது தொடர்ந்து சரிவை கண்ட வங்கியின் இருப்பு இப்போது உங்களுக்கு சாதகமாக வரத் தொடங்கும். வீண் செலவுகள் முடிவுக்கு வந்து நிதி ரீதியாக சனி பகவான் உங்களை பலப்படுத்தப் போகிறார். இரண்டாவதாக, குடும்பத்தினுடைய நிலை மிகவும் அழகான வடிவத்திலே உங்களுக்கு சாதகமான பலனை சனி பகவான் உருவாக்கப் போகிறார். அல்லது நான் சொல்ல போனால் குடும்பத்தில் உங்களுக்கு புகழ், கௌரவம் மற்றும் மரியாதை ஆகியவை சனியின் ஆசீர்வாதத்தால் கிடைக்கப் போவதை காண்பீர்கள். இது வாக்குஸ்தானமும் ஆகும். நீதிமானான சனி வாக்குஸ்தானத்தின் பலனை அளிக்கும் போது உங்கள் ஆளுமையின் ஒரு அங்கமாக இருக்கும். உங்கள் பேச்சின் ஆதிக்கம் சமூகம், குடும்பம் மற்றும் தொழில் துறையில் ஒரு அழகான வடிவத்தில் உங்களுக்கு சாதகமாக வருவதை காண்பீர்கள். கடந்த காலத்தில் உங்கள் பேச்சின் செல்வாக்கு எங்கோ இழந்திருந்தது. மக்கள் உங்கள் வார்த்தைகளை புறக்கணித்தார்கள், முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. இப்பொழுது உங்கள் பேச்சின் நிலை உங்களுக்கு மிகவும் அழகான வடிவத்தில் செயல்படுவதை காண்பீர்கள். இங்கு சனி பகவானிடம் மூன்று பார்வைகள் உள்ளன. அவர் அமர்ந்த இடத்திலிருந்து மூன்றாம் வீட்டை பார்க்கிறாரு, ஏழாம் வீட்டை பார்க்கிறாரு மற்றும் பத்தாம் வீட்டை பார்க்கிறார். இப்போது பலர் சனி அமர்ந்த இடத்தின் இலாபத்தை தருகிறாரு, ஆனால் பார்க்கும் இடத்தின் நிலை நன்றாக இருப்பதில்லை என்று கூறுவார்கள். இது மிகவும் அடிப்படையான ஜோதிடம். உங்கள் ஜாதகத்தின் லக்ன பாவத்தின் அதிபதி, இந்த ஜாதகத்தின் உச்ச அதிகாரம் கொண்ட முதல்வர் தனது பார்வைகளால் அந்த இடத்தை கெடுக்க ஆரம்பித்தால் அப்படியானால் நல்லது யார் செய்வார்கள் என்று அந்த அறிஞர்களிடம் நீங்கள் அவசியம் கேட்க வேண்டும். இந்த பேச்சுக்கு யாரிடமும் பதில் இருக்காது. பராசர மகரிஷி கூறியது என்னவென்றால், சனி உங்கள் ஜாதகத்தின் காரக கிரகமாக ஒரு நல்ல பாவத்தின் நிலையில் இருந்தால் அவர் அமரும் இடத்திலும் நல்ல இலாபம் அளிப்பார், பார்க்கும் இடங்களிலும் நல்ல இலாபத்தை அளிப்பார். இந்த அடிப்படையிலே மூன்றாவது பார்வையால் உங்கள் நான்காம் பாவத்தை பார்க்கிறார். நான்காம் பாவம் என்னவென்றால் இது சுகத்தின் பாவம். வாழ்க்கையில நீங்கள் பெறும் அனைத்து பௌதிக சுகங்களும் இந்த இடத்திலிருந்து தான் கணக்கிடப்படுகின்றன. இது பொதுமக்களின் இடமாகும். பொதுமக்களிடையே மிகவும் புகழ், கௌரவம், மரியாதை பெறுபவர்களின் நான்காம் பாவம் மிகவும் பலமாக இருக்கும். இந்த சுகம் பொதுமக்கள், பூர்வீக சொத்து மற்றும் தாயினிடமான நான்காம் பாவத்தில் சனி பகவானின் நேர்கதி பார்வை விழத் தொடங்கும் போது உங்கள் பௌதிக சுகங்களை அதிகரிக்கும் கடமையை சனி தன் கைகளில் எடுத்துக்கொள்வார். உங்கள் வீட்டை புதுப்பிக்க விரும்பினால் நல்ல யோகம் உருவாகும். நிலம், கட்டிடம், வாகனம், கார் போன்றவற்றை வாங்க விரும்பினால் அதற்கு ஒரு நல்ல யோகத்தை உருவாக்குவார். பொதுமக்களிடையே உங்களுக்கு புகழ், கௌரவம் மற்றும் மரியாதையை உருவாக்குவார். நீங்கள் அரசியலுடன் இணைந்திருந்தால் அரசியலிலும் மிகவும் நல்ல இலாபங்களை கொடுப்பதை காண்பீர்கள்.
பூர்வீக சொத்து சம்பந்தமாக சொத்து வாங்குவது, விற்பது அல்லது ஏதேனும் சர்ச்சை நிலை நடந்தால் அதையும் சனி பகவான் இங்கிருந்து முடிவுக்கு கொண்டு வருவதை காண்பீர்கள். தாயின் ஆரோக்கியத்தை வலுப்படுத்துவார். தாயுடன் புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அதையும் சனியின் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு சாதகமாக வருவதை பார்ப்பீர்கள். நவம்பர் இருபத்தி எட்டு வெகு தொலைவில் இல்லை, அதற்கு ஆதாரம் தேவையில்லை. பலன்கள் உங்களுக்கு தானாகவே தெரிய தொடங்கும். நான் மேலும் ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கு நான் சொல்ல விரும்புகிறேன். சனி பகவான் நேர்கதியில் வரும்போது உங்கள் சத்துருக்களை அழிக்கும் யோகத்தை இங்கிருந்து சனி பகவான் ஏற்படுத்துகிறார். உங்களின் மறைந்திருந்த எதிரிகள், அதாவது உங்களுக்கு எதிராக சரி செய்பவர்கள், உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருந்தவர்கள், அவர்கள் வெளிவருவார்கள். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடங்குவதற்கு முன் உங்கள் எதிரி யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். அவர்கள் உங்களை வீழ்த்த முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். முதலில் அவர்கள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள். அவர்கள் உங்கள் முன் புகழாரம் சூட்டி உங்களை கீழே தள்ள முயற்சி செய்யலாம். இருப்பினும் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஏனெனில் உங்கள் தொழிலில் மாற்றம், இடமாற்றம், உங்கள் நிர்வாகம் சிறப்பாக இருப்பது, உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பது ஆகியவற்றில் இன்னும் நல்ல மாற்றங்கள், அதிக யோகங்கள் உள்ளன. இது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆண்டின் ஒரு மிக நல்ல ஆரம்பமாகும். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் பொருளாதார நிலை உங்களுக்கு முழுமையாக செயல்படவில்லை என்பதை கண்டிருக்கிறீர்கள். பணம் வந்தாலும் அது எங்கே போகிறது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உங்கள் பணம் யாரிடமாவது முடங்கி கிடந்தால் அது திரும்ப வரலை. உங்களிடம் பணம் கொடுத்தவர் தினமும் வந்து தலைக்கு மேல் நின்று தொந்தரவு செய்கிறார். ஒட்டுமொத்தமாக உங்கள் பொருளாதார நிலை, அதாவது வங்கி கணக்கின் இருப்பு குறைந்து கொண்டே போகும் நிலை உங்களை தொடர்ந்து கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தது. இப்போது பாருங்கள், இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடக்கத்திலிருந்து உங்கள் வங்கி கணக்கு இருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். உங்கள் பணம் எங்காவது முடங்கி கிடந்தால், நீங்கள் ஏதாவது கடன் போன்றவற்றுக்கு விண்ணப்பித்திருந்தால் தடைப்பட்ட அந்த வேலை இப்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக வரப்போகிறது. அதாவது இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடக்கத்திலிருந்து நீங்கள் உங்கள் நிதியில், உங்கள் வங்கி கணக்கில் மிக நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வருவீர்கள். ஏழாம் பார்வையால் உங்கள் எட்டாம் பாவத்தை பார்க்கிறார். எட்டாம் பாவம் என்னவென்றால் இது மன அழுத்தம் கொடுக்கும் இடம், பதற்றம், மனச்சோர்வு, பணிகளில தடைகள் உருவாக்கும் பிரச்சனை, ஆயுள் மற்றும் மாமியார் வீட்டினிடம். இந்த இடத்துல சனியின் பார்வை விழும்பொழுது ஏழரை சனியின் போது உங்களுக்கு ஏற்பட்ட அனைத்து மன அழுத்தங்களும், உங்கள் பணிகளில் திரும்ப திரும்ப ஏற்பட்ட தடைகளும், நடக்க இருந்த காரியங்கள் நின்றதும், மாமியார் வீட்டிலிருந்து எந்த விதமான ஒத்துழைப்பும் கிடைக்காத நிலையும் முடிவுக்கு வரும். இந்த சூழ்நிலைகளிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து வெற்றிக்கு ஒரு புதிய பாதையையும் விருப்பத்தையும் அவர் காண்பிப்பதை காண்பீர்கள். சனி பகவானின் பத்தாம் பார்வை எங்கு செல்கிறது என்றால் உங்கள் பதினோராம் பாவத்தின் மீது.
பதினோராம் பாவம் என்னவென்றால் இது வருமானத்தின் பாவம். நீங்கள் ஈட்டும் அத்தனை வருமானமும் இந்த இடத்திலிருந்து தான் பார்க்கப்படுகிறது. உங்கள் ஆசைகள், உங்கள் மனோரதங்கள் ஆகியவை இந்த இடத்திலிருந்து பார்க்கப்படுகின்றன. மூத்த சகோதரர்கள் மற்றும் சிறு நோய்களின் இடமும் இதுதான். இந்த இடத்திலே சனியின் நேர்கதி பார்வை காண கிடைக்கும் போது உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும் நிலையை உருவாக்குவார். உங்கள் ஆசைகளை நிறைவேற்றும் கடமையை இங்கிருந்து சனி பகவான் தன் கைகளில் எடுத்துக்கொள்வார். மூத்த சகோதரர்களின் ஒத்துழைப்பை நிலைப்படுத்துவதுடன் உங்களுக்கு சிறு நோய்கள் தொல்லை கொடுத்தால் அதிலிருந்தும் நிச்சயமாக பெரிய நிவாரணம் கிடைக்கும். இப்பொழுது நீங்கள் லக்னாதிபதி என்பதால் உங்கள் ஆளுமையின் நிலையை சரி செய்வதுடன் வீண் செலவுகளையும் உங்களுக்கு முடிவுக்கு கொண்டு வரும் பொறுப்பை சனி பகவான் தன் கைகளில் எடுத்துக்கொள்கிறார். சனி பகவானின் ஆசீர்வாதம் பெற என்ன செய்ய வேண்டும்? ஓம் சன் சனைச்சராய நமஹ என்ற மந்திரத்தை உச்சரிப்பது, சனி பாடல்களை படிப்பது அல்லது கேட்பது, இந்த இரண்டில் எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்கள். இது ஒரு நல்ல யோகத்தை உருவாக்கும். சனிக்கிழமை என்று ஏதாவது எண்ணெயில் பொரித்த உணவுப் பொருட்களை வாங்கி ஏழை ஒருவருக்கு நீங்கள் கொடுத்தால் அதுவும் மிகவும் நல்லது. எந்த ஒரு நபரிடமும் ஏமாற்றுதல், நேர்மையின்மை, மோசடி செய்தல் அல்லது யாருடைய பணத்தையும் அபகரித்தல் போன்ற செயல்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். மேலும் இயலாதவர்களுக்கு உதவி செய்யும் நிலையை உருவாக்கினால் சனி பகவான் நேர்கதியில் செல்லும் போது உங்கள் வாழ்க்கையில் உள்ள சிக்கல்களிலிருந்தும் நிவாரணம் அளிப்பார்.